பார்த்து மருத்துவச்சி நல்ல செய்தி சொன்னார். 3 மாதம் முடியும் வரை மசக்கையில் நானே அவள் முன்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள். 4, 5, 6, 7 மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெளிந்து வயிறும் தெரிந்து நடையும் தளர்ந்தனள். மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். முட்டி உதைக்கும் பிள்ளைதனை வயிற்றில் சுமந்தனள். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சுடல் செய்தார். பச்சை வலை பவள வலை முத்து வளையல் மஞ்சளுடன் நீலவலை பட்டு வளையல் கருப்பு வலை சிவப்பு வலை கங்கணங்களும் தங்க வலை கல் பதித்த வைர வளைகளும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. மல்லி முல்லை இருவாச்சி சாதி சம்பங்கி மறிக்கொழுந்தும் ரோஜாவும் செண்பக பூவும் சரம் சரமாய் கோர்த்து தலையில் சூட்டி விட்டன. காப்பும் கொலுசும் கை நிறைய அடுக்கி மகிழ்ந்தன. கையை தட்டி கும்மி கொட்டி பாட்டுக்கள் பாடி ஏற்றி இறக்கி ஆழம் சுற்றி திஷ்டி கழித்த பின் என்ன வேண்டும் ஏது வேண்டும் எனது கண்மணி, இக்கணமே செய்து தருவோம் உனக்கு சொல்லடி என்றார். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ.
அப்பமுடன் கொழக்கட்டையும் சீடையும் வேண்டும். என் அடி நாக்கு திரிக்க ஒரு அதிரசம் வேண்டும். சிறுதானியத்துடன் செய்த இட்லி பொங்கலும் வேண்டும். என் ஆயாசம் தீர்ந்திடவே பாயாசம் வேண்டும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ.